வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட தோல் நோய்கள், அதாவது பார்த்திங்கன்னா தோல் அரிப்பு, அலர்ஜி ஏற்படுறது, தடிக்கிறது, சில பொருட்கள் சாப்பிட்டாங்கன்னா உடனே தடிக்கும், உடம்பெல்லாம் தடிக்கும், அலர்ஜி ஆகும். அந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி, நாள்பட்ட தோல் நோய்கள், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப நாளைக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் எங்கள் அக்குபஞ்சரில் சூஜோக் மெத்தடில் எளிய முறையில் ஒரே ஒரு பாயிண்டில் நீங்கள் கலர் வைக்கலாம், இல்லைன்னா மேக்னெட்டு வச்சு கூட க்யூர் பண்ணலாம். எளிமையான மெத்தடில் நம்ம இதை சரி பண்ணிக்கலாங்க. அதாவது ரத்தத்தில் கிருமிகள் அதிகமாக சேர்ந்ததுன்னா அந்த கிருமிகளோட தாக்கத்தில் நிறைய வந்து இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் ஏற்படுங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா குடல் புழுக்கள்னு சொல்லுவோம். அந்த புழுக்கள் குடலில் நிறைய சேர்ந்தாலும் நமக்கு இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் வரும். மோ இது ஆனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மோஷன் போகிற இடத்துல அரிப்பு ஏற்படும். இந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாத்துக்குமே எளிய முறையில் நம்ம இந்த அலர்ஜிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் வந்து இந்த ஆள்காட்டி விரலில் இந்த ஃபஸ்ட்டு க்ரீஸ் ஒட்டி உள்ள இடத்துல ஒரே ஒரு இடத்துல ரெட் கலர் வைக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் மேக்னெட்டு வந்து பட்டன் மேக்னெட் வச்சு கட்டலாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் மேக்னெட்டும் இந்த எல்லோ கலர் இருக்கிற மாதிரி வெளியில் வச்சு கட்டணுங்க. ஸோ இந்த ஆள்காட்டி விரலில் இந்த இடத்துல வச்சு கட்டும்போது நமக்கு நாள்பட்ட தோல் நோய்கள் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு க்யூர் ஆயிருங்க. ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாள்பட்ட நோய்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும்.